ஆ.
என்ன ஆயிடுச்சு?
பல்லு வலிக்குது.
ஐயோ, பல்லு வலிக்குதா?
ஆமா, என்னால முடியல, ரொம்ப வலிக்குது.
ஐயோ, சரி வா, நம்ம உடனே ஹாஸ்பிட்டல் போகலாம். நீங்களும் பல்வலியில ரொம்ப அவசரப்படுறீங்களா? நீங்க வர வேண்டிய பிளேஸ் தான் பார்த்தா கிளினிக். நானும் அங்கே தாங்க வந்திருக்கேன் ப்ரூனோவை கூட்டிட்டு. ப்ராப்ளத்தை அவங்க கிட்ட நம்ம சொன்னோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இவங்க one of the toppest aligners provider in South India. ஷாக்கான விஷயமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்க கன்சல்டேஷன் சார்ஜஸே இல்லைங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ரே சார்ஜஸும் இல்லைங்க. இங்க fifteen lakhs plus happy smilers இருக்காங்க. இங்க special treatments, implant and aligners இருக்கு. கிட்ட one twenty five plus clinics இருக்கு. நான் ரெக்கமெண்ட் பண்ற one of the best dental கிளினிக்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்தவ தாங்க சொல்லுவேன். சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணி பொறுமையாக நம்மளுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்றாங்க. இவங்களுக்கு தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு இந்த நாலு ஸ்டேட்ஸ்லயும் பிரான்ச்சஸ் இருக்கு. இவங்க ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன், கீழே செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஓரல் ஹெல்த் நல்லா இருக்கணும்னா நீங்க மந்த்லி கம்பல்சரியா வந்து செக் பண்ணிக்கோங்க. பை.